இந்த அற்புதமான திருப்போரூர் தொகுதியில முழுமையாக உங்களோடு வர முடியவில்லை. இந்த அற்புதமான திருப்போரூர் தொகுதியில
வேற மைக் கொடுப்பா, வேற மைக் கொடுப்பா. Hello hello.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த சுட்டெரிக்கின்ற வெயில்ல திருப்போரூர் தொகுதியில முழுமையாக உங்களோடு நடந்து வர முடியவில்லை என்றாலும் கூட சிறிது நேரம் உங்களோடு நடந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய காவல்துறை அளித்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் ஜூலை 28ஆம் தேதி ஆரம்பித்த நம்முடைய யாத்திரை en maan en makkal முடிவு பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் நமக்கு 10 தொகுதிகள் மட்டும்தாங்க ஐயா பாக்கி இருக்கு. 224வது தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். பிப்ரவரி 27ஆம் தேதி நடக்கும் பொழுது 234வது தொகுதியை முடித்திருப்போம். பல்லடத்துல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடைசி தொகுதி கூட அவர்கள் வந்திருப்பார்கள். சென்னையில இந்த 20 தொகுதியில மட்டும் முழுமையாக உங்களோடு நடக்க முடியவில்லை. மிச்சம் இருக்கக்கூடிய 214 தொகுதியில நாம் நடந்திருப்போம் ஐயா. ஒரு மிக முக்கியமான யாத்திரை, முக்கியமான நேரத்துல தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலையை முழுவதுமாக மாற்றக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய யாத்திரையாக இன்னைக்கு en maan en makkal யாத்திரை இருக்குங்க. அதுவும் குறிப்பாக திருப்போரூரை பொறுத்தவரை ஒரு பெரிய பெருமை. முருகபெருமான் சூரபத்மனை 3 இடத்திலே அழித்தார். நிலத்துல திருப்பரங்குன்றத்தில் அழித்தாருங்க ஐயா, கடல்ல திருச்செந்தூர்ல அழிச்சாங்க, ஆகாயத்துல திருப்போரூர்ல அழிச்சாங்க. அருள்மிகு கந்தசாமி கோவில் இங்க என்ன இருக்குங்க ஐயா? இது ஒரு சாதாரண முருகன் கிடையாது. தமிழகத்துல எத்தனையோ இடத்துல முருகபெருமான் இருந்தாலும் கூட திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர்ல இருக்கக்கூடிய இந்த முருகபெருமானுக்கு மட்டும் தனிச்சிறப்பு. காரணம், சூரபத்மனை வதம் செய்த மண் இது. ஆகாயத்திலே வதம் செய்து அதன் பிறகு மக்களுக்கு அருள்பளித்து கந்தசாமி பெருமானாக இங்கே அமர்ந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அற்புதமான தொகுதிக்கு இங்கே வந்திருக்கின்றோம். சூரர்களை அழிக்கக்கூடிய யாத்திரையாக இன்னைக்கு en maan en makkal யாத்திரை இருக்குங்க ஐயா. 2024 மிக முக்கியமாக இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒரு பக்கம் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி. அண்ணே மைக்கை கொஞ்சம் சரி பண்ணும் தலைவா, மைக் கொஞ்சம் சரி பண்ணும், ஒயர்லெஸ் ஒரு பக்கம் சரியா சரி பண்ணுங்கண்ணா, இல்லாட்டி இன்னொரு பக்கம் அந்த ஒயர்டு மைக் இருந்தா கொடுங்கண்ணே, கொஞ்சம் லேக் ஆகுதுண்ணே தலைவா, மைக் லேக் ஆகுது பாருங்க, இல்லாட்டி ஒயர்டு மைக் ஒன்று கொடுங்க. 2024 பாராளுமன்ற தொகுதியில நமக்கு தெரியும், மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரப்போறார் என்பது முழுமையாக நமக்கு தெரியுங்க ஐயா. அதுவும் 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமரப் போறார் என்பது முழுமையாக நமக்கு தெரியுங்க ஐயா.